வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண குறைப்பு நாட்டு மக்களுக்கு வெளியான தகவல். வரலாற்றில் முதல் முறையாக இலங்கையின் பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதியில் புதிய சாதனை. சட்டவிரோதமாக மஞ்சளை கடத்திய குழு கடற்படையினரால் கைது. சாரதிகளை சுற்றி வளைக்கும் தீவிர நடவடிக்கையில் போலீசார். என் மீது வீண்பழி, சிறையில் கம்பன் பிளவிடம் கண்ணீர் விட்ட பிள்ளையான். மர்ம முறையில் சிக்கிய அலங்கார கடையிலிருந்து சடலம் மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார். இலங்கை மின்சார சபை மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. மின் அமைப்பின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இலங்கை மின்சார சபை வெளியிடும் குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் வீட்டின் கூரைகளில் உள்ள சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு சூரிய மின்சக்தி படலங்களின் உரிமையாளர்களிடம் மின்சார சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. அவ்வாறு குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் சந்தர்ப்பத்தில் பிற்பகல் மூன்று மணி வரையில் சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு மின்சார சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதன்படி கடந்த பதிமூன்றாம் திகதி முதல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை கூரையில் பொருத்தப்பட்டிருக்கும் சூரிய படலங்களை பிற்பகல் நேரங்களில் மாலை மூன்று மணி வரை அணைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதி வருவாய் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. கப்பல் மற்றும் விமானங்களுக்கான எரிபொருள் விநியோக அளவுகளில் ஏற்பட்ட அதிகரிப்பே இதற்கான முக்கிய காரணம் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. செங்கடலில் கப்பல் போக்குவரத்துக்கு ஏற்பட்ட இடையூறுகள் பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதி வருவாயையும் அதிகரிக்க வழிவகுக்கும். கடந்த ஆண்டு நாட்டின் ஏற்றுமதி வருவாய் பன்னிரண்டு தசம் எட்டு பில்லியன் டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது ஏழு தசம் பூஜ்ஜியம் இரண்டு சதவீத வளர்ச்சி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக உலர்ந்த மஞ்சள் பொதிகளை இலங்கைக்கு கொண்டுவர முயன்ற ஆறு சந்தேக நபர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு சட்டவிரோதமாக நூற்றி நாற்பத்தைந்து கிலோகிராம் உலர்ந்த மஞ்சள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
உடப்புவ கருகுப்பனை கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு சோதனையின் போது சந்தேக நபர்கள் கடந்த பதிமூன்றாம் திகதி பிடிபட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு முதல் ஐம்பத்தைந்து வயதிற்குட்பட்டவர்கள் என்றும் அவர்கள் பங்குதனிய வைக்கால மற்றும் கல்பட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் கடற்படை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் உலர்ந்த மஞ்சள் தொகையுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்கா சுங்க தடுப்பு அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கையில் போலீசார் தீவிர அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் பயன்படுத்தும் சாரதிகளை அடையாளம் காண நாடு முழுவதிலும் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை போக்குவரத்து விதிகளை மீறும் மற்றும் அதிவேகத்தில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கண்காணிப்பதற்கு போலீஸ் போக்குவரத்து பிரிவினரால் விசேட நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பை மேம்படுத்தவும் விபத்துகளை குறைக்கவும் போலீஸ் அறிமுகப்படுத்தியுள்ளது. பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகள் நீதிமன்றத்தில் ஆதாரமாக செயற்படும். இதனால் அதிகாரிகள் போக்குவரத்து வீதி மீறல்களுக்கான தெளிவான ஆதாரங்களை முன்வைக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது தான் யார் மீதும் பழியை சுமத்தவில்லை அல்லது காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்று அப்படி செய்வதாக கூறி பலர் கைது செய்யப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறானவை என்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். நேற்று அவரை பார்வையிட்ட சட்டத்தரணி உதயன் கம்பன்பிலவிடம் அவர் இவ்வாறு தெரிவித்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உதயன் கம்பன்பில பிள்ளையானை சந்திக்கும் போது அரசாங்கத்தின் பழிவாங்கல்கள் குறித்து பிள்ளையான் ஆழ்ந்த கவலைகளையும் கண்ணீருடன் வெளியிட்டு இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என்றும் கவலையுடன் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்தும் இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கம்பன்பிலவுக்கு விளக்கம் அளித்த பிள்ளையான் அரசு சாட்சியாளராக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்குமாறு தமக்கு அழுத்தம் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை தன்னுடன் கோர்ப்பதற்கு விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உதயன் கம்பன்பிலவிடம் தெரிவித்திருந்தார். ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட்ட போதும் அது குறித்து தமக்கு எதுவும் தெரியாது என கூறும் பிள்ளையான் இந்த சம்பவம் தொடர்பில் தான் சிலரை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் இதனால் சிலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் வெளிவந்துள்ள தகவல்களை முற்றுமுழுதாக இதன்போது நிராகரித்துள்ளார்.
அரசாங்கத்தின் விசாரணைகள் அரசியல் ரீதியாக மேற்கொள்வதற்காகவும் போர்க்காலத்தில் தன்னை நன்கு பயன்படுத்திய இதே தரப்பினர் தற்போது அரசியல் காரணங்களுக்காக தன்னை பழிவாங்குவதாகவும் இது தொடர்பில் ஜனநாயகத்தை விரும்பும் தரப்பினர் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது விசாரணை அறையில் உறங்குவதற்கு கூட ஒழுங்கான வசதிகள் இல்லை என்றும் தரையில் படுத்து உறங்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் உதயன் கம்பன்பிலவிடம் சுட்டிக்காட்டிய போது அங்கு பாதுகாப்பிற்கு நின்றிருந்த போலீசாரை இந்த விடயத்தில் கடிந்து கொண்ட கம்பன்பில உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டுவர உதவிய பிள்ளையானுக்கு இப்படியான அநீதிகள் செய்வது நியாயமா? இப்படியானவருக்கு படுக்கை வசதி கூட செய்யாமல் இருப்பது மோசமான நடவடிக்கை இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த விவகாரம் குறித்து பிள்ளையானிடம் கேட்டு அறிந்து கொண்ட உதயன் கம்பன்பில இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். அம்பாறை சம்பாந்துறை பிரதேசத்தில் சிகை அலங்கார கடையொன்றில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சடலமானது மூன்று நாட்களுக்கு மேலாக இருந்த நிலையில் கதறியொன்றில் அமர்ந்த நிலையில் சடலம் ஒன்றினை சம்மாந்துறை போலீசார் மீட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வெளினியடி சந்தி பகுதியிலுள்ள சிகை அலங்கார கடையொன்றில் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய நேற்று மாலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆணொருவரின் சடலம் என்பதுடன் உயிரிழந்தவர் வாடகை கடையில் சிகை அலங்கார கடை நடத்தி வந்தவர் என்பதுடன் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த நபர் வேலையின் நிமித்தம் சிகை அலங்கார கடை வேலைகளை முடித்து கடையறைக்குள் இரவு தூக்கத்தை கழிப்பவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான நிலையில் மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளதுடன் கொலையா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் டிசம்பர் இருபதாம் திகதி வரை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தமாக மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தைந்து பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். இதில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி தொன்னூறு பாடசாலை விண்ணப்பதாரிகளும் எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து தனியார் விண்ணப்பதாரிகளும் அடங்குவர். நாடு முழுவதிலும் இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சை மையங்களிலும் முன்னூற்றி பத்தொன்பது ஒருங்கிணைப்பு மையங்களிலும் இந்த பரீட்சை நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.